அரசியலுக்கு அப்பாற்பட்ட என் தாயை அவமதித்து விட்டார்கள். நாடு திரும்பியதும் வேதனையை வெளிப்படுத்திய பிரதமர் மோடி. வணக்கம் நண்பர்களே. கடந்த 2 தினங்களாக சீனாவில் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் மோடி அங்கு இந்தியாவின் வர்த்தகம் சம்பந்தப்பட்ட சில ஆலோசனைகளை நடத்திவிட்டு நாடு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் பீகாரில் தேர்தல் கமிஷனுக்கு எதிராக ராகுல் காந்தி நடத்திய யாத்திரையின் போது அக்கட்சியின் தொண்டர்கள் பிரதமர் மோடியையும் அவரது தாயாரையும் தவறான வார்த்தைகளால் அவதூறாக பேசியுள்ளார்கள். அப்படி அவர்கள் பேசுவதை ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, தேஜஸ்வி யாதவ் ஆகியோர் மேடையில் அமர்ந்தபடி பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்படி தொண்டர்கள் பேசுவதை அவர்கள் தடுக்கவில்லை. இது குறித்த வீடியோ வெளியானதும் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளானது. இந்த நிலையில் இன்று தன்னையும் தன் தாயாரையும் இழிவாக பேசிய காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பிரதமர் மோடி வீடியோ கான்பரன்ஸ் மூலம் ஒரு உருக்கமான செய்தி வெளியிட்டுள்ளார். அதில், எல்லோருக்குமே அம்மாதான் உலகம், அவர்தான் சுயமரியாதை. அப்படிப்பட்ட என் தாயை பாரம்பரியம் நிறைந்த பீகாரில் காங்கிரஸ் மற்றும் RJD கட்சியினர் அவமதித்துள்ளார்கள். அவர்கள் அவமதித்தது இந்த நாட்டின் தாய்மார்களையும் சகோதரிகளையும். அவர்கள் பேசிய வார்த்தைகளை கேட்டு என் இதயமே வலித்தது. என் தாயாருக்கு அரசியலில் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. சில ஆண்டுகளுக்கு முன்பு 100 வயதை கடந்த அவர் நம் அனைவரையும் விட்டு சென்றார். அதோடு மிக எளிமையான நிலையில் கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தார். தனக்கென்று அவர் ஒரு புதிய புடவையை கூட வாங்கிக் கொள்ள மாட்டார். அந்த அளவுக்கு குடும்பத்திற்காகவே வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட இந்த உலகை விட்டு சென்ற என் தாயாரை காங்கிரஸ் கட்சியினர் இழிவாக பேசியிருப்பதை மன்னிக்கவே முடியாது. கண்டிப்பாக பீகாரில் உள்ள தாய்மார்கள் இந்த பேச்சுக்கு தங்களது கண்டனங்களை பதிவு செய்திருப்பார்கள். அவர்கள் இப்படி பேசியது என் தாயாரை மட்டுமல்ல, இந்த நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான தாய்மார்களையும் பேசியிருப்பதாக நான் நினைக்கிறேன். உயிருடன் இல்லாதவர்கள் தெய்வத்துக்கு சமமானவர்கள். அப்படிப்பட்ட என் தாயை இழிவுபடுத்திய காங்கிரஸ் RJD கட்சியினருக்கு பீகார் மக்களை பதிலடி கொடுப்பார்கள் என்று பிரதமர் மோடி உருக்கமாக பேசியுள்ளார். பீகாரில் நடந்த பாஜக நிகழ்ச்சியின் போது டெல்லியில் இருந்தபடியே பிரதமர் மோடி வீடியோ கான்பரன்ஸ் மூலம் இப்படி பேசியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, துஷார் மேத்தாவின் அதிரடிவாதம் எதிரொலி. மீண்டும் கபில் சிபலை இறக்கிவிட்ட திமுக. ஆளுநர் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் மீண்டும் அனல் பறந்த விவாதம். தமிழக ஆளுநர் ரவி திமுக அரசு அனுப்பிய மசோதாக்களை கிடப்பில் போட்ட விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் திமுகவுக்கு ஆதரவான தீர்ப்பு சொன்ன நிலையில் தற்போது ஜனாதிபதி, பிரதமர் போன்றவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக பொங்கி எழுந்துள்ளார்கள். மத்திய அரசுக்கு எதிராகவும் மாநில அரசுகளுக்கு ஆதரவாகவும் சுப்ரீம் கோர்ட் செயல்படுவதாக கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றாமல் தான் தோன்றித்தனமாக நீதிபதிகள் செயல்படுவதாகவும் மத்திய அரசு பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளது. இது சம்பந்தமாக மத்திய அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வாதாடி வந்த துஷார் மேத்தா நீதிபதிகளின் இந்த செயல்பாட்டை மிக கடுமையாக எதிர்த்து வந்தார்.
ஜனாதிபதி, பிரதமர் போன்ற உயர்ந்த பதவியில் இருப்பவர்களை விட உச்ச நீதிமன்றத்தில் இருக்கும் நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்கிற கோணத்தில் நீதிபதிகள் செயல்படுவதாக கூறியவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரை விட நீதித்துறை என்கிற அமைப்பை சார்ந்த நீதிபதிகள் ஒன்றும் உயர்ந்தவர்கள் இல்லை என்று நீதிபதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்ததோடு, பிரதமர் ஆளுநரின் அதிகாரத்தை நீங்கள் கையில் எடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவரவர் வேலையை அவரவர் செய்ய வேண்டும். அதோடு உயர் பதவியில் இருப்பவர்கள் தங்களது பணிகளை சரியாகத்தான் செய்கிறார்கள். அதனால் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தாங்கள் மட்டுமே சரியாக செயல்படுவது போலவும் மற்றவர்கள் எல்லாம் தவறாக செயல்படுவது போலவும் சித்தரிக்க வேண்டாம் என்று ஆவேசமாக பேசிய சீனியர் வழக்கறிஞர் dhushar metha, மசோதா விவகாரத்தில் ஆளுநருக்கு எதிராக சொன்ன தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று தனது வாதத்தை முடித்திருந்தார். அதனால் இந்த வழக்கு திமுகவுக்கு எதிராக திரும்பிவிடும் போலிருக்கே என்று பயந்து போன மு.க.ஸ்டாலின் மீண்டும் இன்று இந்த மசோதா குறித்த வழக்கு விசாரணை நடந்தபோது தங்கள் சார்பில் கபில் சிபலை உச்சநீதிமன்றத்தில் இறக்கிவிட்டுள்ளார்கள். இன்று நடந்த வாதத்தின் போது அவர் கூறுகையில், தமிழ்நாடு அரசு அனுப்பிய மசோதாக்களை ஆளுநர் ரவி கிடப்பில் போடுவதற்கு அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. மசோதாக்களை உயிரற்றதாக செய்வது ஆளுநரின் வேலை அல்ல. அதனால் தமிழ்நாடு அரசின் மசோதாக்களுக்கு அனுமதி கொடுத்த உச்சநீதிமன்றம் அதை ரத்து செய்யக்கூடாது. இந்த விவகாரத்தில் ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்தை மீறி செயல்பட்டுள்ளார். அதனால் ஜனாதிபதி மற்றும் மத்திய அரசின் வழக்கறிஞர் வாதத்தை ஏற்றுக்கொள்ளாமல் தமிழக ஆளுநர் மசோதாக்களை நிராகரித்தது செல்லாது. அவர் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்துவிட்டார் என்று மீண்டும் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று kapil sipil வாதாடியுள்ளார். இதன் காரணமாக மு.க.ஸ்டாலினுக்கு எதிராக திரும்பியிருந்த இந்த வழக்கு மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் மத்திய அரசின் வழக்கறிஞர் dhushar metha மீண்டும் களத்தில் இறங்கி கபில் சிபலுக்கு எதிராக தனது ஆவேசவாதத்தை முன்வைக்கப் போகிறார். அதனால் இந்த மசோதா வழக்கு விசாரணை இப்போதைக்கு முடிவதாக தெரியவில்லை. காரணம், அடுத்தபடியாக இந்த வழக்கில் இன்னும் பெரிய அளவில் வாதம் செய்வதற்காக மத்திய அரசு மற்றும் ஜனாதிபதி தரப்பில் கடுமையான ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாம். குறிப்பாக ஆளுநரின் அதிகாரத்தை தாங்களே கையில் எடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மசோதாவுக்கு அனுமதி கொடுத்தது ஆளுநரின் அதிகாரத்தை பறித்ததுக்கு எதிராக மீறல் என்பதால் இதற்கு இப்போதே ஒரு தடை போட வேண்டும். இல்லை என்றால் அனைத்து விவகாரங்களிலும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தலையிட்டு தாங்களே முடிவெடுக்க தொடங்கி விடுவார்கள் என்பதனால் அடுத்தபடியாக dhushar metha மத்திய அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் களமிறங்கி இந்த வழக்கில் இன்னும் அதிரடியான விவாதங்களை முன்வைப்பார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, amithshaa அவசர அழைப்பு. டெல்லி புறப்பட்டுச் சென்ற nayinar, annamalai, tamilisai, vanathi. நாளை எடுக்கப் போகும் முக்கிய முடிவு. தற்போது தமிழகம் வந்துள்ள மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாஜக நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை கூட்டம் நடத்தி வருகிறார். குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட நாம் வெற்றி பெறவில்லை. ஆனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று காட்ட வேண்டும். அதற்காக ஒவ்வொரு பாஜகவினரும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டு வருகிறார். அதோடு அதிமுகவுடன் அனைவரையும் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும், ஒற்றுமையாக செயல்பட்டு வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்றும் நிர்மலா சீதாராமன் பாஜக நிர்வாகிகளிடத்தில் கேட்டுக்கொண்டுள்ளார். அதோடு ஏற்கனவே amithshaa நெல்லை வந்தபோது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசினார் annamalai.
அதையடுத்து நிர்மலா சீதாராமன் வந்தபோது மறைந்த GK மூப்பனாரின் நினைவு நாள் நிகழ்ச்சியில் ஒரே மேடையில் annamalai யும் எடப்பாடியும் அருகருகே அமர்ந்திருந்தார்கள். அந்த வகையில் நிர்மலா சீதாராமனின் வருகையும் அதிமுக பாஜகவினரிடையே ஒரு இணக்கமான சூழலை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் திட்டமிட்டே annamalaiயின் ஆதரவாளர்கள் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டு வருகிறார்கள். இதன் காரணமாகவே சிறப்பாக செயல்பட்டவர்களை இவர்கள் நீக்குவதாக டெல்லி மேலிடத்திற்கு கடிதம் அனுப்பியுள்ளார் annamalai. இதன் காரணமாக பாஜகவுக்குள் உட்கட்சி பூசல் இருப்பதையும் தெரிந்து கொண்ட டெல்லி மேலிடம் அதை தீர்த்து வைக்கும் முயற்சியிலும் தற்போது இறங்கியுள்ளது. இந்த நேரத்தில் மத்திய அமைச்சர்கள் amithshaa, JP Nadda உள்ளிட்டோர் பாஜக தலைவர் nayinar, முன்னாள் தலைவர் annamalai மற்றும் தமிழிசை, vanathi srinivasan ஆகிய 4 பேருக்கும் அவசர அழைப்பு விடுத்துள்ளார். அந்த அழைப்பின் பேரில் இன்று அவர்கள் 4 பேரும் டெல்லிக்கு புறப்பட்டுச் செல்கிறார்கள். முக்கியமாக தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களே உள்ள நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி நிலவரம் எப்படி உள்ளது, இன்னும் எந்தெந்த கட்சிகள் பாஜக பக்கம் வருவதற்கு வாய்ப்புள்ளது, குறிப்பாக பாஜகவுக்கு எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பதை ஆலோசனை நடத்துவதற்கும் இந்த 4 பேரையும் டெல்லிக்கு அழைத்திருக்கிறாராம் amithshaa. இதன் காரணமாகவே nayinar மட்டுமின்றி annamalaiயும் ஒரு தொகுதி பட்டியலுடன் டெல்லி விரைந்திருக்கிறார். இந்த கூட்டத்தின் போது தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளிலும் நிலவரம் எப்படி உள்ளது, அனைத்து தொகுதிகளிலும் பாஜகவுக்கு தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு விட்டார்களா என்பது குறித்த விவாதம் நடைபெற இருப்பதோடு எந்தெந்த தொகுதிகளில் பாஜக வலுவாக உள்ளது, அந்த தொகுதிகளில் யார் யாரை வேட்பாளராக நிறுத்தினால் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்பது குறித்த ஆலோசனையும் டெல்லியில் நடைபெற உள்ளதாம். அதனால் நாளை டெல்லியில் நடக்கும் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
டாக்டர் ராமதாசுக்கு 3 மனைவிகளா? பாட்டாளி மக்கள் கட்சியின் டாக்டர் ராமதாசுக்கு ஏற்கனவே சரஸ்வதி என்ற முதல் மனைவி இருக்கும் நிலையில் இரண்டாவதாக சுசீலா என்ற பெண்ணை அவர் திருமணம் செய்து கொண்டுள்ளார். சமீபத்தில் 50வது திருமண நாள் விழாவை அவர்கள் கொண்டாடிய புகைப்படங்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இப்போது அறந்தாங்கியை சேர்ந்த இன்னொரு பெண்ணையும் மூன்றாவதாக ராமதாஸ் திருமணம் செய்து கொண்டு அவர்களுக்கு 2 குழந்தைகள் இருப்பதாகவும் புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் டாக்டர் ராமதாசின் பாட்டாளி மக்கள் கட்சியின் வட மாவட்டங்களை சுசீலாவும் தென் மாவட்டங்களை அந்த மூன்றாவது மனைவியும் தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை ஆளாளுக்கு கூறு போடுவதனால்தான் அன்புமணி ராமதாஸ் பொங்கி எழுந்ததாக கூறுகிறார்கள். தனது தந்தைக்கு பிறகு இந்த கட்சியை ஆளாளுக்கு துண்டாடி வருவார்கள் என்பதற்காக இப்போதே முக்கிய நிர்வாகிகளை தன்பக்கம் இழுத்து கட்சியை காப்பாற்றும் முயற்சியில் அவர் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக டாக்டர் ராமதாசுக்கு இரண்டாவது மனைவி இருக்கும் விஷயம் 50 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியில் தெரிந்து பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இப்போது மூன்றாவது மனைவி இருக்கும் செய்தியும் வெளியாகி உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் டாக்டர் ராமதாசின் இமேஜ் இன்னும் பெரிய அளவில் டேமேஜ் ஆகியுள்ளது.